Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 958ஆம் நாமம் தொடங்கி 973ஆம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் தர்மின்யை நமக என்பதாகும். தர்மத்தில் மனம் கொண்டவள். தர்மம் என்பது செய்ய வேண்டியதை செய்வதும் செய்ய வேண்டாததை செய்யாமல் இருப்பதும் ஆகும். அத்தர்ம நெறி இடத்துக்கு இடம், காலத்துக்கு காலம் மாறுபடும். அத்தகைய அறத்தில் மனம் கொண்டவளை தர்மினி என்றனர். 959ஆம் நாமம் ஓம் தர்மவர்தின்யை நமக என்பதாகும். தர்மத்தை வளர்ப்பவள். தேவி அறங்களை பேணி வளர்ப்பவள். எனவே அவளை அறம் வளர்த்த நாயகி என்று போற்றுகின்றனர். திருவையாற்றில் அம்பிகை அறம் வளர்த்த நாயகியாக, அதாவது தர்ம சம்வர்தினி என்ற பெயருடன் எழுந்தருளி இருக்கிறாள். காஞ்சி மாநகரில் இருந்து தேவி 32 அறங்களையும் வளர்த்தாள் என்று கந்தபுராணம் கூறுகிறது. அவ்வறங்கள் சமயச் சடங்குகள் என்றும் அவற்றை வசதி படைத்தவர்கள் மட்டுமே செய்ய இயலும் என்றும் எண்ணுகின்றனர். உண்மையில் பெரும்பாலான அறங்கள் மனித சமுதாயத்துக்காக செய்யும் நற்பணிகளே ஆகும். மனித நேயச் செயல்களான அவ்வறங்களை நாம் முன்னரே கண்டோம். ஐயன் அளந்தபடி இருநாழிக் கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் என்ற அபிராமி அந்தாதி பாடலும் அவள் அறம் வளர்க்கும் பெருமையை பேசுகிறது. 960ஆம் நாமம் ஓம் லோகாதீதாயை நமக என்பதாகும். உலகங்களை கடந்தவள். அனைத்து புவனங்களையும் கடந்த மணித்தீவில் உள்ள ஸ்ரீபுரத்தில் உறைபவள். உலகெங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்கிறது அபிராமி அந்தாதி. 961ஆம் நாமம் ஓம் குணாதீதாயை நமக என்பதாகும். குணங்களுக்கு அப்பாற்பட்டவள். இறைகுணங்கள் ஆறும் அவளிடம் நிறைந்துள்ளது என்ற பொருளில் ஷாட்குண்ய பரிபூரிதா என்றனர். அப்படியானால் அவள் எவ்வாறு குணங்களுக்கு அப்பாற்பட்டவள்? இங்கு வாக்தேவிகள் குறிப்பிடும் குணங்கள் முக்குணங்கள் என்னும் சத்வ தமோ ரஜோகுணங்கள் ஆகும். 962ஆம் நாமம் ஓம் சர்வாதீதாயை நமக என்பதாகும்.
அனைத்தையும் கடந்தவள், நாம ரூப குணங்களை கடந்தவள், வாக்கையும் மனத்தையும் கடந்தவள், மொத்தத்தில் அனைத்தையும் கடந்தவள். வேதமும் கடந்து நின்ற விமலன் என்று கந்தபுராணம் சிவபெருமானை புகழ்கிறது. அதே நிலையில் இருப்பவள் தேவி. 963ஆம் நாமம் ஓம் ஷமாத்மிகாயை நமக என்பதாகும். அமைதியே வடிவானவள், சாந்த ஸ்வரூபிணியாக விளங்குபவள், மங்களமே வடிவானவள், எல்லாம் அடங்கிய நிலையாக இருப்பவள். 964ஆம் நாமம் ஓம் பந்தூக குசும பிரக்யாயை நமக என்பதாகும். மஞ்சள் வேங்கைப்பூ போன்ற மேனி ஒளி படைத்தவள். பீத்தசாரம் என்று அழைக்கப்படும் மஞ்சள் வேங்கை மலர் சிகப்பு கலந்த மஞ்சள் நிறத்துடன் இருக்கும். வங்க நாட்டில் அதிகம் உண்டு. அதன் நிறமும் ஒளியும் உடையவள் தேவி. 965ஆம் நாமம் ஓம் பாலாயை நமக என்பதாகும். பாலாம்பிகை வடிவினள், பாலா திரிபுர சுந்தரி என்று போற்றப்படுபவள். எப்போதும் 9 வயது உடையவளாகத் திகழ்பவள். செங்கழு நீர் பூமேல் அமர்ந்து ஜபமாலையும் புத்தகமும் தாங்கி அபயமும் வரதமும் காட்டி சிவந்த திருமேனியுடன் விளங்குபவள் பாலா. இவளது மந்திரமான பாலா மந்திரமே முதலில் உபதேசிக்கப்படும். அம்மந்திரத்தை எளிதில் ஜபித்து அதிக பலன்களை அடையலாம். எனவே பாலா மந்திரத்தை லகு ஸ்ரீவித்தை என்பர். பாலா திரிபுர சுந்தரியை தமிழில் வாலைக்குமரி என்பர். 966ஆம் நாமம் ஓம் லீலா வினோதின்யை நமக என்பதாகும். பிரபஞ்ச விளையாட்டில் களிப்பவள். பிரபஞ்சங்களை ஆக்கியும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் திருவிளையாடல்கள் செய்பவள். இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி என்று ஈசனை திருவெம்பாவையில் மணிவாசகப் பெருமான் போற்றுகிறார். அடியார்களுடன் விளையாடுவதிலும் மகிழ்பவள். ஆட்டியவா நடம் என்று தன்னுடன் திருவிளையாடல் புரிந்ததை அபிராமி பட்டர் கூறி வியக்கிறார். 967ஆம் நாமம் ஓம் சுமங்கல்யை நமக என்பதாகும். சுமங்கலி வடிவினள். மங்களகரமான சுமங்கலிகளை தேவியாக கருதி வழிபடுவது பாரத பண்பாடு. என்றும் நித்திய சுமங்கலியாக இருப்பவளும் தேவியே. பூர்ண அச்சல மங்கலை என்பார் அபிராமி பட்டர். 968ஆம் நாமம் ஓம் சுககர்யை நமக என்பதாகும். சுகத்தை அருள்பவள், உலகியல் இன்பங்களையும் மோட்ச சுகத்தையும் அருள்பவள். 969ஆம் நாமம் ஓம் சுவேஷாட்யாயை நமக என்பதாகும். அழகான அணிகலன்களை அணிந்தவள், சர்வாபரண பூஷிதையாக அவள் சிதக்னி குண்டத்திலிருந்து வெளிப்போந்ததை நாம் தொடக்கத்தில் கண்டோம். அவள் அணிந்து கொள்வதால் அணிகலன்கள் அழகு பெறுகின்றன. அணியும் அணிக்கு அழகே என்று போற்றுவார் அபிராமி பட்டர். கேசாதி பாத வருணனையில் தேவி அணியும் அணிகலன்களின் சிறப்பை வாக்தேவிகள் உரைத்தனர். 970ஆம் நாமம் ஓம் சுவாசின்யை நமக என்பதாகும். பதியுடன் வாழ்பவள். சுவாசினி, சுமங்கலி போன்ற இரண்டு சொற்களும் சற்றே மாறுபட்டவை. கணவன் உயிருடன் இருக்கும் வரை பெண்ணை சுமங்கலி என்பர். கணவனை பிரிந்து தனியே வாழ வேண்டிய நிலை ஏற்பட்ட பெண்களும் சுமங்கலிகளே. ஆனால் கணவனுடன் இணைந்து இல்லறம் நடத்தும் நல்வாழ்வு பெற்றவர்களை சுவாசினி என்பர். இறைவனுடன் சொல்லும் பொருளும் போல் இணைந்து வாழும் அம்பிகையை சுவாசினி என்றனர். அத்தகைய நல்வாழ்வு பெற்ற சுவாசினிகளின் வடிவில் இருப்பவள் தேவி. 971ஆம் நாமம் ஓம் சுவாசினி அர்ச்சன பிரீத்தாயை நமக என்பதாகும். இந்த இரண்டு நாமங்களும் பெண்மைக்கு நமது முன்னோர் கொடுத்துள்ள ஏற்றத்தை காட்டுகிறது. தன்னலம் கருதாத தேவி உபாசகர்கள் பெண்ணியம் பேணுபவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவாசினிகள் அர்ச்சிப்பதை விரும்புபவள். நல்வாழ்வு பெற்ற சுவாசினிகள் பலர் கூடி அர்ச்சிப்பதை அம்பிகை விரும்புகிறாள். தற்காலத்தில் பல மகளிர் அமைப்புகள் அவ்வப்பொழுது தேவி பூஜை நடத்துகின்றார்கள். சுவாசினிகளை பூஜிப்பதையும் தேவி விரும்புகிறாள். தேவியை நாம் நேரில் அர்ச்சிக்க முடியாது. ஆனால் தேவியின் அம்சமான சுவாசினிகளை அர்ச்சித்து பயன் பெறலாம் என்பதை தேதியூர் பிரம்மஸ்ரீ சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தனது சௌந்தரிய லகரி உரையில் குறிப்பிட்டு உள்ளார்கள். 972ஆம் நாமம் ஓம் ஆசோபனாயை நமக என்பதாகும். அனைத்தும் அழகானவள், எங்கும் அழகானவள். தேவியின் பாதாதி கேசம் அனைத்தும் அழகானவை. சுற்றுப்புறம் சூழ்ந்துள்ள சக்திகணம் ஆகிய அனைத்தும் அழகானவை. நிறைவாக வரும் 973ஆம் நாமம் ஓம் சுத்த மானசாயை நமக என்பதாகும். தூய மனம் உடையவள். புற அழகு அனைத்தும் உள்ள அம்பிகையின் அகமும் தூயதாக விளங்குகிறது. அழகால் மானுடர்களுக்கு அகந்தை தோன்றும். அம்பிகைக்கு அது போன்ற மனமாசுகள் ஏதும் இல்லை.
காரணமும் தனுவும் நினக்கெனத் தந்தேன் காளி நீ காத்தருள் செய்யே. மரணமும் அஞ்சேன் நோய்களை அஞ்சேன் மாரவம் பேயினை அஞ்சேன். ரணமும் சுகமும் பழியும் நற்புகழும் யாவும் ஓர் பொருளெனக் கொள்ளேன். சரணம் என்று உன் பதமலர் பணிந்தேன் தாய் என்னை காத்தல் உன் கடனே என்ற மகாகவி பாரதியாரின் மகாசக்தி பஞ்சகத்தை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் புகழை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 958ஆம் நாமம் தொடங்கி 973ஆம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.